ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ண ஜெயந்திக்கு லக்ஷ்மி நாராயணர் கோயில் வந்து நான் போயிருந்தேன். ஆனால் அங்கே பொம்மைகள் அதெல்லாம் வந்து வைக்கல. கோயிலை மட்டும்தான் வந்து பார்த்தோம். கோயில் வாசல்லையும் வந்து பார்த்தா நாங்கள் ஏழு மணிக்கே போனதால் அவ்வளோ கூட்டம் இல்லை. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு மேலே தான் வந்து வருவாங்க. ஒம்பது மணிக்கு மேலே, எட்டு மணிக்கு மேலே தான் வருவாங்க. கூட்டம் இல்லாதனால லைன் வந்து கம்மியாக இருந்தது. பாருங்கள், கோயில் வந்து பெரிய கோயில் தான், கொஞ்சம் நல்லா இருக்கும். பார்த்துட்டு அப்படியே மண்டபத்தினுடைய தான் வெளியில் வரணும். வரும்போது என்னன்னா அந்த மண்டபத்தில் ஃபுல்லாகவே வந்து வச்சுருப்பாங்க, நிறைய வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த தடவை என்னன்னு தெரியல, ஒன்றுமே வைக்கல. பாருங்கள், கிருஷ்ணர் கிருஷ்ணரில் வந்து பார்த்தீங்கன்னா நார்த்தில் ஒரு தொட்டிலில் கிருஷ்ணரை போட்டு ஆட்ட சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், கிருஷ்ணரை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து தொட்டில் ஆடுவாங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு எல்லா இடமே வந்து தொட்டில் வச்சுருப்பாங்க. இன்றைக்கி மாரியம்மன் கோயிலில் நேற்று ராத்திரி கூட நான் போகலை, இப்போ போய் பார்த்தேன், தொட்டில் வச்சுருக்காங்க. பாரு, கிருஷ்ணர் பாருங்கள், தொட்டிலில் இருக்கார்.
அந்த சான்ஸ் எல்லாம் நான் உனக்கு கொடுக்க மாட்டேன்ப்பா.
தொட்டில் வந்து நம்ம ஆட்டலாம் பாருங்கள்.
இனிமேல் அவனை எங்க பார்த்தாலும்
எல்லா கோயிலுமே தொட்டிலில் கிருஷ்ணரை போட்டு வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அந்த ஆஞ்சநேயர் கோயிலில் கிருஷ்ணர் அங்கே இப்போ இந்த வீடியோவில் மூணு கோயில் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு லட்சுமி நாராயண் கோயில், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அனுமார் கோயில், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது மாரியம்மன் கோயில். மொத்தம் மூணு கோயில் வந்திருக்கு. மூணு கோயிலுமே எல்லா சாமியும் வந்து வச்சுருக்காங்க.
அவங்க வழக்கப்படி உடஞ்சிருந்தானே. எப்படியோ
பாருங்கள், கிருஷ்ணர் பாருங்கள், கிருஷ்ணர் ராதை, கிருஷ்ணர் கோயில்னால கிருஷ்ணர் ராதை பாருங்கள்,
மிச்ச விஷயத்தெல்லாம் அடிக்கடி நான் போன் பண்ணி சொல்றேன்.
எவ்வளோ அழகாக வந்து அருமையாக இருக்குது. இங்கே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மார்பிளில் வந்து பண்ணியிருக்காங்க சிலைகள்லாம் வந்து அலங்காரம் வந்து நல்லா பண்ணியிருப்பாங்க பாருங்கள். அலங்காரம் வந்து சூப்பராக இருக்கும்.
சரி,
என்னங்க என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
அட போடி, இவ ஒரு பைத்தியக்காரி, உனக்கு விஷயமே தெரியாதா? அந்த அம்சவேணி மயக்கம் போட்டு கீழே விழுந்துருச்சான். ஆஸ்பத்திரியில இழுத்துக்க பட்சம் கிடக்குது. எப்படி இன்னும் கொஞ்ச நேரத்துல போய் சேர்ந்துரும்.
அந்த கிழவிதான் கல்லு குண்டு மாதிரி இருந்துச்சு, எப்படி தெரியும்?
சிவன் பாருங்க, சிவன்
நாங்க தான் வர வச்சிருவோம்ல. வந்த சம்பந்தம் இனிக்க இனிக்க பேசிச்சு. இல்ல இது சரிப்பட்டு வராதுன்னு எந்திரிச்சு போனா கிழவி மயக்கம் வராம என்ன பண்ணும்?
சிவன் வந்து பாருங்க, சிவனுக்கு வந்து காலை நேரத்தில் எல்லாரும் அபிஷேகம் பண்ணுவாங்க.
என்னங்க சொல்றீங்க?
அந்த மாப்பிள்ளை ஏற்பாடு பண்ணதே நான் தானே.
சனீஸ்வரர் பாருங்க, சனீஸ்வரர் வந்து பார்த்தீங்கன்னா கதவை போட்டு மூடியிருக்காங்க.
இந்த விஷயத்தை எனக்கு சொல்லவே இல்லைங்களே.
ஏன்னா எண்ணெய் எடுத்து விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி கதவு போடுறாங்க. இந்த கோயில் வந்து அப்புறம் முடிஞ்சு போச்சு. இப்போ அடுத்த கோயில் போகிறோம். அடுத்தது இது வந்து ஆஞ்சநேயர் கோயில். ஆஞ்சி இது சின்ன கோயில் தான் வந்து பாருங்கள். எல்லா கோயிலுமே பழம் வந்து குமிச்சு வச்சுருப்பாங்க. எல்லா வரவங்க எல்லாருக்குமே வந்து பழம் ஏதாவது வந்து பிரசாதம் வந்து கொடுப்பாங்க. கொடுக்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒருத்தவங்க கொடுக்குறாங்க, அவங்க குழந்தை கையில் கொடுத்து கொடுக்க சொன்னாங்க. இங்கேயும் சிவன் வந்து வச்சுருக்காங்க. எல்லா கோயிலுமே வந்து சிவன் வந்து வச்சுருப்பாங்க. இங்கே எல்லா வரிசையாக வந்து அத்தனை சாமிகளும் வச்சுருக்காங்க. சரஸ்வதி பாருங்கள், கிருஷ்ணர், ஆஞ்சநேயர்னு லாஸ்ட் வரையும் சின்ன இங்கே பாருங்கள் தொட்டிலில் கிருஷ்ணர் இருக்கார். பத்து ரூபா போட்டுட்டு நம்ம கிருஷ்ணருக்கு வந்து ஆட்டி விடலாம்.
அந்த கிழவி முறைக்க கூடாதுங்க.
எல்லா கோயில்லையுமே வந்து கிருஷ்ணர் வச்சதுனால நம்ம எல்லா கோயிலுக்கும் போகிறவங்க ரெண்டு மூணு பிள்ளையார் பாருங்கள்.
ஆ. சிதம்பரம்,
பலூன் ஃபுல்லாகவே வந்து பலூன்லாம் கட்டி எல்லா கோயிலுமே வந்து சூப்பராக வந்து அலங்காரம் வந்து பண்ணியிருப்பாங்க பாருங்கள். பலூன்லாம் ஃபுல்லாகவே வந்து கட்டியிருக்காங்க.
அழிவு காலம் தான்டா.
அம்மன், கிருஷ்ணர், அப்புறம் ராமர், ஆஞ்சநேயர், இந்த ச அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாய்பாபா வச்சுருக்காங்க. கீழே அங்கே பாருங்கள் பழம் எவ்வளோ குவிச்சு போட்டிருக்காங்க. யாரோ ஒருத்தர் வந்து கொடுக்குறாங்க. அவங்க வந்து குழந்தை கையில் கொடுத்து கொடுக்க சொன்னாங்க. அந்த குழந்தை வந்து பழம் கொடுக்குது. யார் யார் கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பழங்கள் வாங்கி வச்சா கூட அவங்க கொடுக்கலாம். யார் வேணால் என்ன வேணால் வரவங்களுக்கு கொடுக்கலாம். பாருங்கள் தொட்டிலில் அதுக்கப்புறம் கிருஷ்ணர் வச்சுருக்காங்க பாருங்கள். கிருஷ்ணரை வந்து ஆட்டி விடு எல்லாருமே வந்து கிருஷ்ணரை ஆட்டி விடுவாங்க. ஏன்னா குழந்தை பிறந்தா குழந்தைய வந்து நம்ம தொட்டிலில் ஆட்டுற மாதிரி கிருஷ்ணர் அன்றைக்கி தான் பிறக்கிறாரு. அதனால பாருங்கள்
ஏன் நிச்சயதார்த்தம் நல்லபடியா முடிஞ்சுதா?
சின்ன குழந்தை பழம் கொடுத்தது. அதுக்கப்புறம் நேரம் இந்த கோயில் முடிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து வர வழியில் பானிபூரி அது சாப்பிட எல்லாமே வந்து வரிசையாக வந்து வச்சுருக்காங்க. ப வர கூட்டத்துக்காக டிக்கி, பானிபூரி எல்லாமே கடைகள் வரிசையாக வந்து ரோடு ஃபுல்லாகவே கடைகள் இருக்கும். வாங்கி சாப்பிட்றவங்க வாங்கி சாப்பிடலாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு இடத்துல கிருஷ்ணர் அதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள்.
நீங்க எல்லாரும் பொறுமையா கோஆபரேட் பண்ணாதான் நான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும்.
வேஷம் போட்டு நிறைய வந்து வச்சுருப்பாங்க. கிருஷ்ணருக்கு நிறைய பேர்கள் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் மாதிரி அலங்காரம் பண்ணி உட்காந்துருப்பாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு.
பிபி அதிகமாகி
இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாரியம்மன் கோயில் வந்துட்டேன். மாரியம்மன் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அங்கேயும் இன்னைக்கு காலையில் தான் போனேன். நேற்று ராத்திரி நான் போகல. எட்டு மணிக்கே வச்சுருந்தாங்களா, லேட்டாக தான் வைப்பாங்க அப்படின்னு நினச்சி போகல. ஏன் வரல அப்படி கேட்டாங்க. அதுக்கப்புறம் காலையில் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் இருந்தது. இப்போ தொட்டியில் இப்போ வந்து ஆட்டி விட்டு வந்தேன். இந்த பக்கம் பெரிய சிவன் வந்து வச்சுருக்காங்க. ராத்திரி நிறைய குழந்தைகளை வந்து வேஷம்லாம் போட்டு வரிசையாக உட்காத்தி வச்சுருப்பாங்க. இப்போ பாருங்கள் இங்கே சிவன், பெரிய சிவன் வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் கிருஷ்ணர் ராதை வச்சுருந்தாங்க. நிறைய லைட்டு கலர் கலராக லைட்லாம் வந்து போட்டு டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க பாருங்கள். அதே மாதிரி நிறைய இடங்கள்ல தெருவில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வசூல் பண்ணி இந்த மாதிரி குழந்தைகள்லாம் அலங்காரம் பண்ணி உட்காத்தி வைப்பாங்க. இந்த மாதிரி பொம்மைகள்லாம் வைப்பாங்க, அலங்காரம் பண்ணி வைப்பாங்க. அதெல்லாம் வந்து நான் பார்க்கல.
டாக்டர் தான் எதுவும் ஆகாது, நம்பிக்கையா இருங்கன்னு சொல்லிருக்காருல்ல. அழாத தாத்தா, ப்ளீஸ்.
பாருங்கள் சிவன் பாருங்கள்,
ஆமா தாத்தா, நீ அழுதேன்னா எல்லாரும் மனசு விட்டுருவாங்க. ப்ளீஸ் தாத்தா, அழாத.
சைடில் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருந்தாங்க. சிவன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து நிறைய லைட் போட்டதுனால மாறி மாறி கலர் லைட்டு வர்றதுனால பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது.
அதான் அவங்க கிட்ட சொன்னேனேமா.
அதில் டாக்டர், பிரெயின்ல பிளட் லீக் ஆனா பரலிட்டிக் அட்டாக் வரும்ல டாக்டர்?
அதான் அதுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கலான்னு கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு.
நீங்க?
அவங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க டாக்டர். இந்த ஹாஸ்பிட்டல்ல எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கா, இல்ல சென்னைக்கு கூட்டிட்டு போலாமா? சீஃப் டாக்டர் யாரோ வராங்கன்னு சொன்னீங்களே டாக்டர், அவங்க யாருன்னு சொல்லுங்க.
ஏன் நீ இவருக்கு கிளாஸ் எடுக்க போறியா?
கிருஷ்ண ராதை பாருங்கள்,
ஐயோ இல்ல டாக்டர்.
என்னம்மா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
கிருஷ்ண ராதை பாருங்கள்.
இந்த ஊர்லயே பெரிய ஹாஸ்பிட்டல் எங்களுதான். இதுல ஒரு நாளைக்கு எத்தனை பேருக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கறோம், எத்தனை உயிரை காப்பாத்துறோம்னு தெரியுமா உனக்கு?
கிருஷ்ண ராதை பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது.
சாரி டாக்டர், நான் அப்படியெல்லாம் மீன் பண்ணி கேட்கல.
பேசாதமா.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். Thank you so much வாட்சிங். தொடர்ந்து எல்லா வீடியோவும் பாருங்க. இந்த மாதிரி பக்தி வீடியோக்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் போய் வந்து பார்த்தீங்கன்னா பக்தி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பக்தி பற்றி கேளுங்க அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் வந்து போட்டிருக்கேன். அதில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். அவர் சுற்றுலா அப்படின்னு போட்டிருப்பேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஊருக்கு நிறைய சுற்றுலா பற்றி பக்தி போட்டிருப்பேன். நிறைய கோயில்களுக்கு நான் போய்கிட்டே இருக்கறனால நிறைய போட்டிருக்கேன். மறக்காமல் வந்து பார்த்து ஆதரவு கொடுங்க. Thank you so much வாட்சிங்.